vijayakanth இன் மகன் shanmugapandian அப்பாவை போலவே சினிமாவில் நடிக்கும் ஆசை ஏற்பட சகாப்தம் என்கிற படம் மூலம் தமிழ் சினிமாவில் நடிக்க துவங்கினார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த படத்தின் பூஜை நடந்து படம் துவங்கியது. vijayakanth மகன் என்பதால் ரசிகர்களால் கவனிக்கப்பட்டார். இந்த படம் ரசிகர்களை ஈர்க்கவில்லை. அதன் பின் மூன்று வருடங்கள் கழித்து மதுர வீரன் என்கிற படத்தில் நடித்தார். இந்த படத்தில் சண்முக பாண்டியனோடு சமுத்திரக்கனியும் நடித்திருந்தார். இந்த படத்தை பி ஜி முத்தையா என்பவர் இயக்கியிருந்தார். இந்த படம் சுமாரான வெற்றியை பெற்றது. அதன் பின் தமிழன் என்ற சொல் என்கிற படம் துவங்கப்பட்டது. இதில் vijayakanthும் ஒரு முக்கிய வேடத்தில் நடிப்பதாக அறிவிக்கப்பட்டு பூஜையெல்லாம் நடந்தது. மேலும் சில நாட்கள் படப்பிடிப்பும் நடந்தது. vijayakanth கலந்து கொண்ட கடைசி படப்பிடிப்பு இந்த படத்திற்காகத்தான். அதன் பின் அவர் உடல்நலம் பாதிக்கப்படவே படம் டிராப் ஆனது. அதன் பின் அப்பாவை கவனித்துக் கொள்வதில் அதிக கவனம் செலுத்தினார் shanmugapandian. எனவே அவர் சினிமாவில் நடிக்காமல் விலகியிருந்தார். அதன் பின் ஒரு ஆண்டுக்கு முன்பு துவங்கப்பட்ட படம் தான் padaithalaivan. அன்பு என்பவர் இந்த படத்தை இயக்குவதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருக்கிறார். vijayakanth மரணமடைந்த போது இந்த படத்தில் நான் கெஸ்ட் ரோலில் நடிக்கிறேன் என லாரன்ஸ் சொல்லியிருக்கிறார். சொன்னதை அவர் செய்யவில்லை. அவருக்காக காத்திருந்த படக்குழு ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து படத்தையே முடித்து விட்டார்கள். வருகிற மே இருபத்தி மூன்றாம் தேதி இந்த படம் ரிலீஸ் என படக்குழு இன்று அறிவித்திருக்கிறது. அதோடு இந்த படத்தின் மேக்கிங் வீடியோவும் படக்குழு வெளியிட்டிருக்கிறது. இதில் சண்டை காட்சிகளும் யானையோடு shanmugapandian பழகும் காட்சிகளும் இடம்பெற்றிருக்கிறது. பக்கா ஆக்ஷன் காட்சிகளோடு இந்த படம் உருவாகி இருப்பதால் padaithalaivan கண்டிப்பாக ஹிட் அடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தில் அனிதா நாயர், யோகி பாபு உள்ளிட்ட பலரும் நடித்திருக்கின்றனர்.